Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சுவையான bonda. அரிசி மாவு கடலை மாவு வச்சு செய்திருக்கேன். ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். பாருங்க எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. அதே சமயம் வெளியே கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா டேஸ்டியாக இருக்கும். டீ காப்பி கூட சாப்பிட்றதுக்கு. இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இந்த bonda செய்யறதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை மிக்சிங் பவுலில் போட் போட்டுருவோம். அடுத்து ரெண்டு பச்சை மிளகாயை பொடியை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி அதையும் இடித்து நான் சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகத்துக்கு பதிலாக பெருஞ்சீரகம் போடலாம். கொஞ்சமாக மல்லிக்கீரை, மல்லிக்கீரை நிறைய போட்டுடுங்க, என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்து. கருவேப்பிலை ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் நான் கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். கால் டீஸ்பூன் பெருங்காயப்பொடி. இவ்வளையும் போட்டு நல்லா சேர்த்து பிசைஞ்சு விட்டுருங்க. எல்லா இடமும் படட்டு உப்பு எல்லாம். இப்போது நம்ம ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு கால் கப்பு அரிசி மாவு. இந்த ரெண்டு மாவையும் போட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் எல்லா இடமும் பட்டு வரட்டு. இப்போ நான் டூ பிஞ்ச் பேக்கிங் சோடா, உங்களுக்கு தேவையில்லைன்னா விட்டுருங்க. கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், மற்றபடி நல்லாயிருக்கும். இது பேக்கிங் சோடா போடுறதுனால நல்லா பஞ்சு போல் இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெயை விட்டுருக்கேன். பாருங்கள், சூடான எண்ணெயை விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அப்புறம் எண்ணெய் கையெடுத்து கலந்து விட்டுருங்க. நல்லா எல்லாம் ஒன்று போல் கலந்து வரட்டு. இனிமேல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு பிசைஞ்சு எடுத்துடலாம். நல்லா தண்ணியாட்டம் ஆயிடக்கூடாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பக்குவமாக பிசைஞ்சு எடுக்கணும். பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இருந்தால் bonda ஹார்டாட்டு இருக்கும். நல்லா தண்ணி ஆகிட்டோன்னா எண்ணெய் குடிக்கும். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்படி நம்ம எடுத்து போட்டால் அதில் வந்து கொஞ்சம் உருண்டையாக உழுக்கு போல் இப்படி இருக்கணும். அப்படி இருக்கட்டும். இப்போ எண்ணெய் கா காய வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சிருக்கானி பார்க்கறதுக்கு ஒரு துளி மாவை போட்டு பாருங்கள். உடனே மேலே வரணும். இதுதான் நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கிறதுக்கூடிய பக்குவம். நம்ம இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடணும். மாற்றிட்டு நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுடலாம். நீங்கள் எண்ணெய் எவ்வளோ விட்டுருக்குறீங்களோ அவ்வளோக்கு தக்கன மாவை உருட்டி போடுங்க. சின்ன சின்னதாக உருட்டி போடுங்க, பெருசு வேண்டாம். நம்ம எண்ணெய்க்கு தகுந்த அளவு போடணும். எண்ணெயில் முங்கி இருக்கணும் அந்த மாவு போட்ட உடனே. அப்படின்னா தான் நல்லா பொவி வரும். பாருங்கள், இப்படி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி போட்டுருங்க. பாருங்கள், நம்ம ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. அடியில் வெந்த பிறகு தான் நம்ம திருப்பி போடணும். பாருங்கள், எவ்வளோ பெருசாக வந்துட்டு.
இப்படி நம்ம திருப்பி திருப்பி போடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுங்க. அடுப்பை நிதானமாக எரிய விடணும். நிறைய எரிய விட்டீங்கன்னா மேலே தீ க கரிஞ்சிரும், உள்ளே வேகாது. பாருங்கள், இப்படி இருக்கணும். இப்படி நல்லா பொன்னிறமாக இருக்கணும். இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடணும். இதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பெருசாக வந்துடும் இந்த போண்டா. பாருங்கள், எல்லாம் இதே போல் செய்து எடுத்துருங்க. பாருங்கள், போண்டா ரெடி ஆயிடுச்சு. மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நான் ஒன்றை பிச்சு காணிக்கேன். உள்ளே நல்லா பஞ்சு போல் இருக்கும். பிச்ச உடனே நல்லா வாசனையாக இருக்குது. இது நல்ல டேஸ்ட்டாட்டம் இருக்கும். பாருங்கள், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.